வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு tharasushyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவர்.
மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள், ரெண்டு மாநிலங்களிலுமே இப்ப அரசுகள் கண்டினியூட்டி கொடுத்திருக்கிறார்கள் மக்கள் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுல மகாராஷ்டிரா ரொம்ப குரூஷியல். ஏன்னா மாநிலம் மட்டும் பெரிய மாநிலம் அல்ல, அது பொருளாதார தலைநகரம் கூட. அங்க வந்து ஒரு மிகப்பெரிய சுனாமி அப்படிங்கிற வார்த்தையை கூட சிறுசா இருக்குமோ, ஏன்னா அவங்களே எதிர்பார்க்காதது அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலா இதுக்கு அப்புறம் தான் விஷயமே இருக்கு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்ல அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் சொல்லப்படுது. முதல்ல மகாராஷ்டிரா ரிசல்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க சார்?
பட்நாவிஸ் சொன்ன மாதிரி இது லிகசிக்கான தேர்தல், லெஜிட்டிமசிக்கான தேர்தல். அதாவது ஐந்தாண்டு ஆட்சி, ஐந்து ஆண்டு ஆட்சி தொடரட்டும்னு மக்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம்தான் எப்போதுமே. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சியை அவங்க வின் ஓவர் பண்ணியிருக்காங்க. எல்லா கட்சியுமே ரெண்டு ரெண்டு, அதாவது காங்கிரஸ் ரெண்டு தான் முதலே, என்சிபி காங்கிரஸ் அப்படி பிரிஞ்சது தான் அது. அப்புறம் என்சிபி ரெண்டா பிரிஞ்சிருக்கு, சிவசேனா ரெண்டா பிரிஞ்சிருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தீர்ப்பும் வழங்கியிருக்கு. இப்போ தேர்தல் ஆணையம் தீர்ப்பு சரிதான்ங்கிற மாதிரி ஆயிருது. என்னன்னா அவங்க தீர்ப்பு வழங்கும் போதே பல விஷயங்கள் வந்து ஊன்றி ஊன்றி கவனிச்சோம். அதுல சிவசேனாவோட கான்ஸ்டியூஷன் ரொம்ப பழைய கான்ஸ்டியூஷன், புதிய மாறுதல்கள் எதுவுமே அதுல ரிஃப்ளெக்ட் ஆகல. அதனால நாங்க நம்பரை மட்டும் தான் எடுத்தோம், கணக்குல எடுத்தோம். மொத்தம் மூணு டெஸ்ட் மெஜாரிட்டி டெஸ்ட், அதுல வந்து டெஸ்ட் ஆஃப் லெஜிஸ்லேச்சர் நம்பர் மட்டும் தான் கணக்கில் எடுத்தோம் என்று சொல்லும்போது லோக்சபா தேர்தல் நம்பர் மாறி இருந்துச்சு. இப்ப அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சிவசேனா, Uddhav Thackarey சிவசேனா தலைமையிலான அணிக்கு வந்து அங்கீகாரம் அளிக்க மக்கள் மறுத்து விட்டார்கள். ஷிண்டே தலைமையிலான அணி. அதற்கு காரணங்கள் ஒன்று, கடைசி நேரத்தில் செய்யப்பட்ட பல மக்கள் நலத்திட்டங்கள், அது மக்களை சென்று அடைஞ்சிருக்கிறது, குறிப்பாக மகளிர் உரிமை தொகை. அடுத்தது முக்கியமான விஷயம், மும்பைக்கு வருகிற எல்லா வாகனங்களுக்கும் சுங்க வரி ரத்து. அது ரொம்ப முக்கியமான விஷயமாக அப்போதே பார்க்கப்பட்டது. பிஜேபி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் மோடியோட வெற்றின்னு நான் இதை சொல்ல மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, என்டிஏங்கிற ஒரு பேச்சே அதில் அடிபடலை. மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்தில் என்டிஏங்கிற பேச்சே அடிபடலை. பிரதமர் ஒரே ஒரு முறை தான் வந்தார். அமித்ஷா வருகை பல முறை ரத்து செய்யப்பட்டது. மணிப்பூரும் ஒரு காரணம். ஆர்எஸ்எஸ்க்கான வெற்றியா என்றால் ஆர்எஸ்எஸ்க்கான வெற்றின்னு தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா லோக்சபா தேர்தலை ஆர்எஸ்எஸ் புறக்கணித்தது, இந்த தேர்தலை ஆர்எஸ்எஸ் முழுமூச்சாக பணியாற்றியது. அது நூற்றாண்டு விழா ஒரு காரணம். நாக்பூர் பே பேஸ்டான ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வெற்றி பெற்றே ஆகணுங்கிற கம்பல்ஷன் ஒரு காரணம். இந்த ரெண்டு காரணமும் சேர்ந்து கிராம அளவில் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட்டு ஆர்எஸ்எஸ் ஓட்டுகளை திரட்டியது. இல்லைன்னா நியாயமா ரூரல் டிஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமா இருக்கு மகாராஷ்டிரால. காட்டன் பிரைஸ் இல்லை, சோயாபீன்ஸ் சுத்தமா அவுட்டு. சோயாபீன்ஸ் கடைசி நேரத்துல தான் எல்லா கட்சியுமே சோயாபீன்ஸுக்கு வந்து எம்எஸ்பி எல்லாம் கொடுப்போம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆக மிகப்பெரிய அளவுக்கு வந்து கிராமப்புற வறுமை இருந்தது. கிராமப்புற ஓட்டு பதிவும் அதிகமா இருந்துச்சு. அப்ப நியாயமா அது வந்து ஆளுகிற Mahayuti க்கு எதிராக இருந்திருக்கணும். ஆனா அப்படி இல்லை. ஏனென்றால் விதர்பாவும் சரி, பிற ரூரல் ஏரியாஸும் சரி, பெரிய அளவுக்கு வந்து அது பிஜேபி வின்னிங் மாதிரி தான் தெரியுது. எழுபத்தெட்டு சீட்டு பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ். எழுபத்தெட்டுல அநேகமா அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பிஜேபி வின்னிங் மாதிரி தான் தெரியுது. அநேகமா அறுபத்தைந்துல இருந்து அறுபத்தெட்டுன்னு ஃபைனல் டேலி வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அப்படின்னா காங்கிரஸுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடி. பிஜேபி போன முறையை விட இந்த முறை வந்து அதிகமான இடங்கள் வாங்கியிருக்கு. அதை நம்ம பிஜேபிக்கான கிரெடிட்டா தான் அதை நம்ம கொடுக்கணும். ஆனா இப்ப வரிசை எப்படி இருக்குன்னா, பிஜேபி பிஜேபி மிக பலம் பொருந்திய ஒரு ஒரு கட்சி, தனிப்பெரும் கட்சி.
நூத்தி முப்பது சீட்டு இப்போதைக்கு.
அவங்களுக்கு ஏன்னா நூத்தி ஐம்பது வருவதுல ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லையே, பல கட்சிகள்ல இருந்து ஆளை இழுக்க வேண்டியதுதானே. சரி
இவங்களே வேற கட்சிக்கு கூட்டணி கட்சிக்கு அனுப்பிவிட்டு நிக்க வச்சவங்க எல்லாம் இருக்காங்க
இருக்காங்க. ஈவன் கூட்டணி கட்சியை உடைப்பாங்கல்ல, பிஜேபி ஏற்கனவே அப்படி உடைத்து அது கைவந்த கலை தானே. மேலும் Sharad Pawar தலைமையிலான அணி பிரிஞ்சு Ajit pawar தலைமையிலான அணி வரும்போது யோகி ஆதித்யநாத் வைத்த பிரச்சாரத்துக்கு எதிராக பெரிய அளவுக்கு களமாடியது Ajit pawar. ஆனா அதுதான் வந்து ஆர் எஸ் எஸ் ஓட கோர் பிரச்சாரம். யோகி ஆர் எஸ் எஸ் ஓட செல்ல பிள்ளை, அவர் சொல்றதை ஆர் எஸ் எஸ் சொல்றதா தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்ப ஆர் எஸ் எஸ் கருத்துக்கே மாற்று கருத்தை வைத்தவர் Ajit pawar. அவர் கட்சியை உடைக்கிறதோ கரைக்கிறதோ பிஜேபிக்கு அது வந்து ரொம்ப வெள்ளமா தான் தெரியும் தான் நான் நினைக்கிறேன். அதுல அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க. இப்ப ஷிண்டே என்ன ஆக போறாருங்கிறது தான் கேள்வி. நிச்சயமாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் கம்பேர் பண்ணா மத அதை பிரிந்து வந்த பார்ட்டியை விட பெட்டரா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆனா முதலமைச்சராக கண்டினியூ பண்ண விடுவாங்களாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. நம்பர் கம்மி ஒண்ணு, பிஜேபிக்கு அந்த ஆம்பிஷன் இருக்கு ரெண்டு, ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழால ஆர்எஸ்எஸ் பிஜேபி அவங்க ஆதரவு பெற்ற ஒருவர் முதல்வராக இருக்கணும்னா அந்த இடம் வந்து அநேகமாக பட்னாவிஸுக்கு தான் அது இடம் பொருத்தமா தெரியுது. நாக்பூர் பேஸ்ட் வேற, பிராமணர் வேற, எல்லாமாக சேர்ந்து ஒரு அதிகார போட்டியாக இருக்கு. ஆனா அதிகார போட்டியில வந்து Ajit pawar காணாம போயிடுவாரு. அப்படி இல்லை அப்படின்னா அவர் மீண்டும் Sharad Pawar ஓட கைகோர்த்து அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சியா வர்றதுக்கு, ஏன்னா நம்பர் இப்ப யாருக்குமே இல்லை, எதிர்கட்சி நம்பர் பிப்டீன் பர்சன்ட் அது யாருக்குமே இல்லை. ஆனா ஏதாவது ஒரு அணி திருப்பி தாய் கட்சியோட இணைந்தால் அந்த நம்பர் மாறும். காங்கிரஸ்க்கு அந்த வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. வாய்ப்பு வந்து உத்தவ் தாக்கரேக்கு இருக்கு, Sharad Pawar உக்கு கொஞ்சம் இருக்கு. அப்போ சரத் Uddhav Thackarey கட்சியோட ஷிண்டே இணையணும், அதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜெயிச்சு வந்திருக்காங்க, இனி அந்த ஸ்பாயில்ஸ் ஆஃப் பவர் அதை அனுபவிக்காம அவங்க போய் இப்போ உத்தவ் தாக்கரேயோட இணைய மாட்டாங்க. Ajit pawar அணி வந்து இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரியுது. ஆனா மகாராஷ்டிரா அரசியல் வந்து நமக்கு இன்னும் அடுத்த சில தினங்களுக்கு மிக பரபரப்பா இருக்கும். காரணம் என்னன்னா, அதானி அதானிக்கு எதிராகவும் ஆதரவாகவும் மராட்டிய அரசியல் வந்து பிளவுபட்டிருக்கு. முன் எப்போதும் இல்லாத அளவுல ஒரு மாநில அரசியல் ஒரு தொழில் ஒரு தொழிலதிபரை சுற்றி பின்னப்பட்டிருக்கிறது.
அதிபர்
ஏன்னா அஜித் பவாரே வந்து அதானி தலைமையில தான் நாங்க சமரச பேச்சுவார்த்தையை நடத்தணுங்கிறத அவர் பட்டவர்த்தனமா ஒத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அதானிக்கு ஆதரவாக மராட்டியத்துல அரசியல் செய்யணும்னு நினைச்சா அது சாத்தியமா? ஏன்னா தாராவி சைட்ல மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கும். அதானியை விட்டுட்டு அரசியல் செய்வது பிஜேபிக்கு சாத்தியமா? இது எப்படி வந்து இதெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல எதிரொலிக்க போகுது? திங்கட்கிழமையில இருந்து பார்லிமெண்ட் எப்படி கொதிக்க போகுது? எல்லாத்தையும் வைத்து தான் மராட்டிய அரசியல அடுத்த காய் நகரும் என்பது எனது எதிர்பார்ப்பு.
ஏன்னா மோடி அமித்ஷா அவர்கள் நேரடியாக பெரிய அளவுக்கு அதுல ஒரு புஷ்ஷோ அல்லது அவங்கள முகமா காட்டல. ஏன்னா பார்லிமெண்ட்ல அப்படி காட்டி அதற்கான பலனை அனுபவிக்க வச்சாங்க, முப்பது சீட்டு வரைக்கும் தோற்றாங்க அப்படிங்கிறதுனால போது ஆர் எஸ் எஸ் தான் இப்ப இதுல கிளைம் பண்ண போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இதனோடு சேர்த்து தேசிய தலைவருக்கும் ஆர் எஸ் எஸ் ஒரு கிளைமை எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த குஜராத்திலிருந்து வந்தவர்கள் பாஜகவினுடைய தேசிய முகமாக இருந்ததுக்கான அடுத்த கட்டமாக மகாராஷ்டிரா கிளைம் பண்ண போதா பிஜேபி ஆர் எஸ் எஸ் குள்ள?
அப்படிதான் நம்ம பார்க்கணும். என்ன காரணம்னா, நவம்பர் மாதம் தேசிய தலைவர் யாருங்கிறதுக்கான ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடந்து முடிஞ்சிடும். அப்ப ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸோட யாரோ ஒருவரை தான் அங்க வந்து அவங்க புஷ் பண்ணி ஆகணும். கட்கரிக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. ஆனா அவருக்கு வந்து உடல்நலம் சரியில்லைன்னு நான் கேள்விப்படுறேன். ஏன்னா அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தோட பிஜேபி தலைவராக இருந்தார். ஒரு முறை ஆர்எஸ்எஸ், ஒரு முறை வந்து அகில இந்திய தேசிய தலைவராகவும் பிஜேபிக்கு இருந்தார். அவருக்கான மறு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தெரியல. அப்போ இன்னொரு புதிய முகம் வரணும். இப்போ பட்நாவிஸ் முதல்வர் ஆகலை அப்படின்னா அவரை வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தேசிய தலைவராக ப்ரொமோட் பண்ண போகல போதா? இப்போ அதாவது ஷிண்டேக்கே விட்டு கொடுத்துடலாம், அது வந்து ஏற்கனவே இருக்கிற பீகார் ஃபார்முலா தான், அதுதான் நல்லது என்று ஒருவேளை பிஜேபி தலைமை முடிவு செய்தால், எதுவாக இருந்தாலும் அந்த முதலமைச்சர் அவங்க கண்ட்ரோல்கள் இருக்க போறாரு. அப்படி முடிவு செய்தால் இவரை சமாதானப்படுத்துவதற்கு தேசிய தலைவர் பதவி அப்படியான காம்ப்ரமைஸ் ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ண போறாங்களா? அரசியல் வந்து எப்போதுமே அனுசரிப்பின் அம்மா தான். அதனால அது எப்படி வேணாலும் அவங்க ஒர்க் அவுட் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை. மகாராஷ்டிரா மாநிலத்தின் தேர்தல் முடிவுகள் அகில இந்திய அரசியல்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதுதான் நம்ம இப்போ வந்து இதுல பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய விஷயம். அகில இந்திய அளவுல மீண்டும் வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஓட பிடியில தான் போய் சிக்கும். ஏன்னா பாத்தீங்களா, நாங்க மனசு வச்சாதான் நீங்க ஜெயிக்க முடியும் என்கிற அந்த டோனை வந்து ஆர்எஸ்எஸ் செட் பண்ணும். எங்கெல்லாம் பலமா இருக்கோ அங்கெல்லாம். அநேகமாக வந்து இதோடு சேர்ந்து நடத்தப்பட்ட இடைத்தேர்தல் முடிவுகளையும் சேர்த்து தான் அனலைஸ் பண்ணுவாங்க. நாளை நாளை மறுநாள் வந்து துல்லியமான டேட்டா நமக்கு கிடைக்கும். இப்போ உதாரணமா கர்நாடகா, கர்நாடகால மூணு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. ஆனா அங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சி செட்டாகி இருந்துச்சு. பல பிரச்சனைகள், முதலமைச்சர் மீதே குற்றச்சாட்டுகள். நியாயமா பார்த்தா அந்த மூணுலையுமே காங்கிரஸ் ஜெயிச்சிருக்க கூடாது.
ஆனாலும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. நமக்கு எக்ஸாக்டா ஃபிகர் இல்லை, அதாவது எவ்வளவு ஓட்டு உண்மையிலே விழுந்தது அது தெரியல. அதை வைத்து தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஆனா அப்ப ஆர்எஸ்எஸ் அங்க பணி புரியலன்னு அர்த்தம். கர்நாடகாலேயும் ஆர்எஸ்எஸ் பிரசன்ஸ் இருக்கு. அதாவது மகாராஷ்டிரா கர்நாடகா ரெண்டுமே வந்து அரசியல் ரீதியாக ஒன்னா தான் இருக்கும். பீகாரும் ஜார்க்கண்டும் ஒன்னா இருக்கிற மாதிரி தான் அது. இன்னும் சொல்லப்போனா கர்நாடகாவோட ஒரு பகுதி முன்பு ஒரு காலத்துல வந்து பம்பாய் கர்நாடகான்னு தான் அதை சொல்லுவாங்க. மராட்டிய அரசியல் அதுல வந்து பிரதிபலிக்கும். அப்படி இருந்தும் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட வீச்சு அங்க வரலன்னா ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்கலையோங்கிற சந்தேகம் எனக்கு வருது. அது ஒரு முக்கியமான காரணமாக கூட இருக்கலாம். அந்த சென்னாப்பட்னா அந்த ரிசல்ட்லாம் நம்ம பார்க்க வேண்டியது வரும். அப்போ ஆர்எஸ்எஸ் சொல்லி காட்டும், நீங்களே முயற்சி எடுத்து செஞ்சீங்க, கர்நாடகத்துல என்ன ஆச்சு, ஆனா நாங்க முயற்சி செஞ்சோம், அதுல வந்து மகாராஷ்டிரால என்ன ரிசல்ட் வந்துச்சு, ஸோ எங்களை தாண்டியெல்லாம் நீங்க கிடையாது. அந்த மாதிரியான முய அந்த மாதிரியான ஒரு ஒரு அக்ரஸிவ் பொசிஷனிங் அவங்க எடுத்தாங்கன்னா, பொலிட்டிக்கல் பொசிஷனிங் எடுத்தாங்கன்னா, தேசிய தலைவர் பதவி, பிஜேபியோட தேசிய தலைவர் பதவி அநேகமாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒருவரை நோக்கி தான் அது போகுது. அப்போ இதுல வந்து மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல் எதிரொலிக்குமா? இது ஒரு கேள்வி. எப்போதுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அங்க ஆளுநராகவும் இருக்கிறாரு இந்த இடத்துல, அதையும் நம்ம நினைவில் வைக்கணும்.
சிபிஆர் அவர்கள்.
ஆமா, சிபிஆர் அவர்கள். அப்போ தமிழ்நாடு தேர்தலில் அது எதிரொலிக்கணும்னா திருப்பி அந்த அதானி ஃபார்முலா தான் உள்ள வருது. இவங்க ஏற்கனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில கொடுத்திருக்கிற டேட் வைஸ் பார்த்தா அந்த டேட்ல இருந்து டிஎம்கே ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆனா ஜூலை மே மாதம் ஆட்சியை பிடித்தார்கள். அதுக்கு பிறகு கொரோனாவோட அலை, அதுக்குள்ள ஜூன் மாதம் ஒரு மாதத்துக்குள்ள வந்து அதானியை சரி அதானி இவர்களை சரி கட்டி விட்டாருங்கிறது கொஞ்சம் அது எனக்கு என்னமோ அவ்வளவு நம்பகத்தன்மையோடு தெரியல. அப்படின்னா அதுக்கு முந்தைய அரசாங்கத்துல இருந்து இந்த தொடருதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா சோலா சோலார் சூரிய மின்சக்தி ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் சின்ன சின்ன பார்க்கெல்லாம் அதானி பார்க்கெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முந்தைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டூ இயர்ஸ் பேக்கே வர ஆரம்பிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலேயே அதை நான் பார்த்தேன். அப்போ அதெல்லாம் அடுத்த அடுத்த கட்டமாக இங்க தமிழ்நாடு அரசியல்ல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கும் போது மீண்டும் அதானி பெயர் அடிபடும். திருப்பி ஆன்டி பிஜேபியா தமிழ்நாடு பாலிடிக்ஸை ஷேப் பண்ணி பார்ப்பாங்க. இது தமிழ்நாடு அரசியல்ல நான் இப்படி இப்படித்தான் எதிர்பார்க்கிறேன். கேரளால பிரியங்கா காந்தி ஜெயிச்சதுல எனக்கு அதுல பெரிய ஆச்சரியம்லாம் எதுவும் இல்லை. வாக்குப்பதிவு சதவீதம் வேற கொஞ்சம் குறைச்சல். அது ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிக்கிற கதை தான். ராகுல் காந்தியோட தொகுதி, நம்ம சொந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு தேர்தல் நடத்தி அதுல நம்ம ஜெயிச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான். அதனால அதுல ஒரு பெரிய பெரிய அளவுக்கான பொலிட்டிக்கல் ரீடிங் அதுல இல்லை. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி வெற்றி பெற்றதுல இதை விட இந்த வெற்றியை பிரம்மாண்டப்படுத்தியிருக்கலாம். ஆனா அவங்க வந்து அந்த கூட்டணியில காங்கிரஸை சேர்த்துக் கொள்வதில் ஏகப்பட்ட கோளாறுகள், பிரச்சனைகள், ஒரு கருத்து ஒற்றுமையே இல்லாம இருந்தது.
மொத்தத்துல இந்தியா கூட்டணி வெர்சஸ் என்டிஏ கூட்டணியும் என்னால இந்த தேர்தலை பார்க்க முடியல. என்னன்னா ஒரு தேர்தல் பிரச்சாரத்திலுமே அப்படியான பிரச்சாரமே மேற்கொள்ளப்படல. ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி அப்படிதான் இருந்தது.
ஒரு
இந்தியா வெர்சஸ்
ஒரு இந்தியா அலையன்ஸாகவே வந்து ஒரு கூட்டம் கூட போடலைங்கிறது தான் நம்ம கவனிக்கணும்.
போடவே இல்லை, ஒரு கூட்டம் கூட போடல. இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிற கம்யூனிஸ்டுகள் சிபிஎம் தனியா தான், சிபிஐ தனியா தான் நினைச்சு நினைக்கிறேன் ஜார்க்கண்ட்ல.
சமாஜ்வாதி தனியா தான் நினைத்து மகாராஷ்டிரால.
சமாஜ்வாதி தனியா தான் நின்னுச்சு. கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். மகாராஷ்டிரால வந்து தலித் இயக்கங்களை உள்ள இழுத்திருந்தாங்கன்னா, எம்விஏக்குள்ள இழுத்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கலாங்கிறது என்னோட கருத்து. அப்கோர்ஸ் நம்மகிட்ட டேட்டா இல்லை. அப்போ ஜார்க்கண்ட் ஒரு வெற்றி காங்கிரஸ் தரப்புக்கு, மகாராஷ்டிரால ஒரு வெற்றி பிஜேபி தரப்புக்கு, அப்படியே இதை எடுத்துக்க முடியல. ஏன்னா காங்கிரஸ் வந்து ஜார்க்கண்ட்ல வந்து மைனர் பார்ட்னர். மகாராஷ்டிரால பிஜேபி வெற்றி பெற்றது மோடிக்கான வெற்றி அப்படியே எடுத்துக்க முடியல. ஏன்னா மோடி வந்து பிரச்சாரத்துக்கே போகல, மோடியோட முகம் வந்து நிறுத்தப்படவில்லை. அப்ப மகாராஷ்டிராவின் வெற்றி யாருக்கான வெற்றி? தீவிர வலதுசாரிகளுக்கான வெற்றியா, இந்துத்துவாக்கான வெற்றியா? இந்த இடம் தான் உண்மையிலே இது ஆராய வேண்டிய இடம். என்ன காரணம்னா அங்க ஏற்கனவே இருந்த சிவசேனா இந்துத்துவ ஓட்டு வங்கி தான் வைத்திருந்தது. பிஜேபி சிவசேனா காம்பினேஷன் தான் மோஸ்ட் பவர்ஃபுல் காம்பினேஷனா இருந்துச்சு. அப்படின்னா ஒரு கணி மிக கணிசமான அளவுக்கான இந்துத்துவ ஓட்டு வங்கி அங்க இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்ப இஸ்லாம் ஓட்டு வங்கி அதிகமா இருந்த பகுதிகளில் ஓட்டு பதிவு எப்படி இருந்துச்சு, ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து வெவ்வேறு அணிகள் என்ன ஓட்டு வாங்குச்சு, இது எல்லாமே இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரம் வந்தா தான் நமக்கு தெரிய வரும்.
அது வந்து சிவசேனா பிஜேபி சேரும்போது ஒரு மராத்தி நான் மராத்தி கன்சாலிடேஷன் ஸ்விங்கா மாறுதோ அப்படிங்கிற ஒரு தியரி இருக்கு.
இருக்கலாம். அதாவது இதுல ஏற்கனவே மராத்தி ரிசர்வேஷனுக்காக பெரிய அளவுக்கு குரல் எழுப்பி நான் எல்லா தொகுதியிலையும் ஆள் நிறுத்த போறேன்னு சொன்னவர் பின்வாங்கிட்டார். மனோஜ் வந்து பின்வாங்கிட்டார் கடைசி நேரத்துல. பின்வாங்கியதற்கு பின்னால் வந்து Mahayuti கவர்மெண்டோட அழுத்தம் இருந்ததுன்னு பேசப்பட்டது. ஆனா அவர் சைலண்ட், டோட்டலா என்டையர் எலெக்ஷன் பிரச்சாரத்திலையும் அவர் இதை பத்தி பேசவே இல்லை. ஆரம்ப கட்டத்துல இருந்தே பிஜேபி வந்து எனக்கு தெரிந்து ஒரு பத்து வருடமா அதற்கும் மேல கூட நான் மராட்டி ஓட் பேங்கை தான் அவங்க வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மராத்தி ஓட் பேங்க் பக்கம் போகவே இல்லை. அப்ப சிவசேனா, உடைந்த சிவசேனாவின் பக்கம் மராத்தியர்களின் ஓட்டு வங்கி திரண்டிருக்காங்கிறத நம்ம இதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அப்கோர்ஸ் இது எல்லாமே தேர்தல் ஆணையம் வந்து அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரம் வெளியிட்டாதான் நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும்.
நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.